ஆன்மீகம் பரிகாரம் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து நமக்கு சித்திரை மாதத்தில் யார் நம்ம யூடியூப்பை எடுத்து பார்த்தாலும் சரி, இல்லை யார்கிட்ட நம்ம கேட்டாலும் மதுரைக்கு போகிறேங்க சித்திரை திருவிழா அப்படின்னு சொல்கிறாங்க. மதுரை வந்து இந்த சித்திரை மாதம் இந்த திருவிழாவை பார்க்கறதுக்கே உண்மையிலேங்க அதுக்கு ஒரு தனி அதிர்ஷ்டம் இருக்கணும். இப்போ வந்து நமக்கு சோஷியல் மீடியா இருக்குது. ஸோ ரொம்ப ஈஸியாக எல்லா இடத்துல எல்லாமே நம்ம வந்து பார்த்துக்கிறோம். ஆனால் ஒரு திருவிழாவை எப்படி பார்க்கணும் அப்படின்னா யூடியூப்லேயோ இல்லை வந்து ஃபேஸ்புக்லேயோ நம்ம பார்க்கக்கூடாது. அங்கே நேரில் போய் பார்க்கணும். அது என்ன ஒரு அழகு தெரியுங்களா? அந்த ஏன்னா எனக்கு சின்ன வயசில் நினைவு இருக்குது, எங்கள் ஊரில் எல்லாம் திருவிழா வரும்பொழுது நவராத்திரி வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதுவும் தூத்துக்குடி பக்கம்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த சப்பரம் வருது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் ராத்திரியில் தான் இருக்கும். ஸோ ஒரு திருவிழாவை போய் பார்க்கறதுக்கு அது மாதிரி எங்கள் ஊரில் நான் மறக்க முடியாத சில ஃபெஸ்டிவல்ஸில் ஒன்று வந்து ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் தேதி மாதா கோயில் திருவிழா இருக்கும். அந்த அந்த ஆகஸ்ட் ஃபிஃப்த்து எப்போ வரும்னு நாங்கள்லாம் நிறையா வெயிட் பண்ணுவோம். ஏன்னா அப்போல்லாம் எக்ஸிபிஷன்ஸ் போடுவாங்க. ஸோ அதெல்லாம் ஒரு தனி ஜாலி அந்த ஏஜ்லலாம் போய் பார்த்து. இப்போ எனக்கு நிஜமாவே சொல்கிறேன், இந்த யூடியூப்பில் திருவிழா பார்க்குறதெல்லாம் திருவிழா மாதிரியே இல்லை. ஏன்னா அங்கே போகணும், அங்கே விற்கிறத வாங்கி சாப்பிட்ணும். அம்மா ஏன்னா அந்த வளையல் எல்லாம் அப்போல்லாம் இப்போல்லாம் நமக்கு என்ன ஆன்லைனில் எல்லாம் ஷாப்பிங் பண்ணுறோம். ஆனால் அப்போல்லாம் வந்து அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராமத்தில் இருந்தெல்லாம் வந்து கடைகள் போடுவாங்க. அதில் இருக்கக்கூடிய இந்த வளையல் எல்லாம் வாங்கி மறுநாள் நம்ம ஸ்கூலுக்கெல்லாம் போட்டுட்டு போவோம். ஏன்னா திருவிழாவில் வாங்கினது என்ன பார்த்தா எல்லாம் அதே மாதிரி போட்டிருப்பாங்க. அது ஒரு தனியான ஒரு சந்தோஷம். அந்த இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் அதெல்லாம் அனுபவிக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. ஸோ திருவிழான்னா அப்படி தான். அதில் மதுரையில் இந்த சித்திரை திருவிழா, அதுவும் மீனாட்சி அம்மனுக்குன்னு நடக்கக்கூடிய அந்த திருவிழா இருக்குது பாருங்கள். ஐயோ, அதனுடைய அழகே வந்து தனி தான். மீனாட்சி அம்மன் வந்து நம்ம வந்து ஒரு தெய்வமாக வந்து பார்க்குறோம், வணங்குகிறோம். ஆனால் அவள் பட்டத்து ராணி, மதுரையை அரசாளும் மீனாட்சி அப்படின்னு தான் இருக்குது இல்லையா? அதாவது இவருடைய சுந்தரராஜனோட பாட்டு, சீர்காழி கோவிந்தராஜனினுடைய பாட்டு, மதுரை அரசாளும் மீனாட்சின்னு ஒரு பாட்டு, அது இன்றைக்கும் கேட்கலாம். அந்த மதுரையில் இந்த திருவிழா சமயத்தில் நம்ம அம்பாளை வந்து நம்ம போய் பார்க்கும்போது அவள் அந்த அந்த பட்டத்து ராணி மாதிரியே இருப்பாள். இப்போ இந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மீனாட்சி திருக்கல்யாணம். ஸோ இந்த மீனாட்சி திருக்கல்யாணம் வந்து ஒரு வைபவம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது நாள் உற்சவமாக நடக்கும். ஏப்ரல் பதினொன்றாம் தேதியே கொடியேற்றம் ஆயிடுச்சு. இந்த கொடியேற்றம் ஆனதுலேருந்து ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விழா வந்து நடக்கும். இந்த மீனாட்சி திருக்கல்யாணத்தில் முக்கியமாக நடக்கக்கூடிய மூன்று நிகழ்வுகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செங்கோல் கொடுக்கறது, பட்டாபிஷேகம்னு சொல்கிறது. மறுநாள் வந்து திக்விஜயம் அப்படிங்கிறது. மூன்றாவது நாள் வந்து திருக்கல்யாணம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்திரனுக்கு வந்து பூஜை, திருத்தேர் இருக்கும். அப்புறம் இந்திரனுக்கு பூஜை. அதோட இருபத்தி மூணாந்தேதி அழகர் ஆற்றுல இறங்குறதோட இருபத்தி நாலாந்தேதி முடிஞ்சிடுறது. ஸோ ஏப்ரல் மாதம் பதினோராம் தேதி ஆரம்பிக்கிறது. அப்புறம் கொடியிறக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் சித்ரா பௌர்ணமிக்கு மறுநாள் ஏப்ரல் இருபத்தி நாலு கொடியை இறக்கம் வந்து பண்ணுவாங்க. இந்த மீனாட்சி திருக்கல்யாணத்தில் முக்கியமாக நடக்கக்கூடிய நிகழ்வுகள் வெள்ளி, சனி, ஞாயிறு. இந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா செங்கோல் கொடுப்பாங்க. அந்த கையில் வந்து அந்த அம்பாள் வந்து வச்சுட்டு இருப்பாங்க அந்த செங்கோல் அப்படிங்கிறத. ஸோ அவ்வளோதான் பட்டத்துராணி ஆக்குறாங்க. இதனுடைய கதை என்ன, மதுரை மீனாட்சி அம்மனினுடைய வரலாறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மலையத்வஜ ராஜா அப்படிங்கிறவர் தான் மதுரையை வந்து ஆண்டு வந்தார். அந்த ராஜா அவரினுடைய மனைவியின் பெயர் காஞ்சனமாலா. ஸோ இந்த மலையத்வஜ ராஜாவும் காஞ்சனமாலைக்கும் குழந்தைங்க இல்லை. இந்த அரச குலங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது சேர, சோழ, பாண்டிய குலங்களில் மிகவும் தொன்மையானது, மிகவும் பழமையானது பாண்டிய குலம்தான். அதற்கப்புறம் வந்தது தான் சேர சோழ குலங்கள். ஸோ இந்த பாண்டிய குலத்தில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திரனை தான் வந்து அவங்க பூஜை பண்ணது வந்து அதிகம். ஸோ சந்திரனை வைத்து இப்போ எப்படி சூரிய குலம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இப்போது ராமரை வந்து சொல்லும் பொழுது சூரிய குலம் அப்படின்னு சொல்லுவோம். அவள் சூரியனை வந்து வழித்து பூஜை பண்ணக்கூடியவா. இங்கே வந்து சந்திரன், அதனால தான் பெண் வந்து பட்டத்துராணியாக இருக்கா. இந்த பாண்டிய மன்னர்களுக்கு வந்து இந்த மலையத்வஜ ராஜா வந்து அரசாண்டு கொண்டு இருக்கக்கூடிய சமயத்தில் அவருக்கு குழந்தை இல்லை. அப்போ அவர் போய் அங்கே மதுரையில் சொக்கன்ட்ட வந்து சொல்கிறார், ஈசன்ட்ட போய் பிரார்த்தனை பண்ணுறார். ஐயோ எனக்கு குழந்தை இல்லையே, நான் என்ன பண்ணுவேன், இந்த பட்டத்துக்கு அடுத்தது நான் யாருக்கு மகுடம் சூட்டுவேன், யாரை நான் வந்து அரசனாக்கணுமே அப்படின்னு சொல்லி கவலைப்படும் பொழுது ஒரு வேள்வி பண்ணுறார். அந்த வேள்வி நடத்தும் பொழுது அந்த யாகத்திலிருந்து ஒரு மூன்று வயது சிறுமி வந்து மலையத்வஜன் ராஜா மடியில் உட்காந்துக்கிறா. அந்த குழந்தையை பார்த்தா ஒரு தங்க விக்கிரகம் மாதிரி இருக்குது. அப்புறம் ராஜா பார்க்குறாரு, ஐயோ குழந்தை இவ்வளோ அழகாக இருக்கேன்னு. ஆனால் அதில் என்ன ஒரு சோகம் பாருங்க, அந்த குழந்தைக்கு வந்து மூன்று தனங்கள் இருக்குது. தனங்கள்னா மார்பகங்கள். உடனே இவர் வந்து பார்க்குறாரு, ஐயோயோ மூன்று தனங்களோட வந்திருக்கேன்னு. திரும்பவும் சொக்கன்ட்ட வேண்டார், எனக்கு நான் குழந்தை இல்லைன்னா நீ குழந்தைய கொடுத்த, அதுவும் ஒரு பெண் குழந்தைய கொடுத்துருக்க, இந்த பெண் குழந்தைக்கு இப்படி மூன்று தனங்களோட இருக்கே சிவபெருமானே, நான் எப்படி இந்த பொண்ணை நான் வளர்ப்பேன், இது பருவம் அடைஞ்சால் இது எப்படி கல்யாணம் பண்ணி கொடுப்பேன்னு ஓன்னு அழறார். உடனே அசரீரி கேட்கறது. அந்த அசரீரியில் என்ன சொல்கிறதுன்னா, இந்த பெண் பருவம் வரும் பொழுது யாரை திருமணம் செய்யணுமோ அவங்கள பார்ப்பாங்க. அப்போ பார்க்குற சமயத்தில் இந்த மூன்றாவது தனம் விழுந்து விடும் அப்படின்னு சொல்லி அசரீரி சொன்ன உடனே ராஜா கொஞ்சம் மனசை தேர்த்திக்கிறார். அப்படி ஒரு அழகான ஒரு பெண் குழந்தையாக இந்த மீனாட்சி வந்து வளருகிறாள். அவர்களுக்கு அவளுக்கு வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா வகையான கலைகளையும் சொல்லித்தரார் ராஜா. ஸோ இவ வந்து பருவத்துக்கு வரா. பருவத்துக்கு வர சமயத்தில் இந்த நாட்டுக்கு வந்து அவளை பட்டத்து ராணியாக்கணும். அப்போ மலையத்வஜ ராஜா வந்து அவரினுடைய இறுதி காலமாக வந்துடுது. அதனால் மீனாட்சிக்கு வந்து அவர் பட்டத்து ராணியாக்குறார், பட்டாபிஷேகம் பண்ணுறார். பட்டாபிஷேகம் பண்ண உடனே செங்கோல் கொடுத்த உடனே மறுநாள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவள் போய் எல்லாரோடையும் தன்னுடைய வீரத்தை காமிக்கணும். இப்போ சும்மா ராஜாவாக்கிட்ட சும்மா நான் உட்காந்துக்கிறேன்லாம் இல்லை, எல்லாரும் எல்லாம் இருக்குது நான் பாட்டுக்கு ஜாலியாக இருக்கேன்லாம் இல்லை. அந்த ராஜாவுக்கு எந்த வீரம் இருக்குது, அவன் போய் சண்டை போட்டு நாட்டை கைப்பற்ற வேண்டும். அப்போ எப்படி வந்து பூலோகத்தில் இருக்கக்கூடிய எல்லா திக்கு, அதனால் திக் விஜயம் பண்ணுறா. மறுநாள் போய் எல்லாத்தையும் வென்று விட்டு வந்துடுறா. பூலோகத்தில் இதுக்கு மேலே அவள் ஜெயிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. அதற்கப்புறம் அவள் சொல்கிறா, சரி நான் விண்ணுலகம் போகிறேன், நான் தேவலோகம் போகிறேன், அங்கே போய் எல்லாரையும் வேணும். அப்போ அந்த பருவத்தில் அந்த பெண்ணுக்கு வந்து தான் ஒரு பார்வதி தேவி, தான் ஒரு தெய்வ பிறவி என்பது அவளுக்கு தெரியாது. மலைத்வஜ ராஜாவும் செத்து போயிடுறார். உடனே காஞ்சனமாலா மட்டும்தான் இருக்கா. இவ சொல்கிறா, நான் போய் தேவலோகத்தையும் வென்று விட்டு வருகிறேன்னு சொல்லிட்டு போகிறா. சத்தியலோகம் போகிற போகிறா. அங்கே பிரம்மலோகத்தில் அங்கே பிரம்மா இருக்கார். அங்கேயும் எல்லா பூதகணங்கள் தேவகணங்கள் எல்லாரோடையும் ஜெயிச்சு அதையும் வென்று விடுகிறாள். அடுத்தது இந்திரலோகம் போகிறா, அங்கேயும் ஜெயிச்சுட்றா. அதற்கப்புறம் அவள் வந்து கைலாயம் போகிறா. கைலாயம் போகக்கூடிய டைமில் தான் அங்கே அவள் போகும்போது அவள் மனசுக்குள்ளே ஒரு மாதிரியான ஒரு உணர்வு, அதில் வந்து அப்போ ரியலைஸ் பண்ணுறாளாம். அப்போ தான் அந்த உணர்வில் தான் ஒரு பெண் அப்படிங்கிறதே அவள் வந்து உணர்றாள். அது உணர்ந்ததுக்கப்புறம் அவளுக்கு வந்து இங்கே சண்டை போடணும் அப்படிங்கிற ஒரு அந்த வேகம், அந்த வெறி, இது எல்லாமே இல்லை. அந்த ஆண்மை தன்மை அது வந்து அப்படியே குறைஞ்சி போய்டுறது. ஸோ சிவபெருமானுக்கு தெரியும் பார்வதி தான் தன்னை பார்க்க வரார், அவளை கல்யாணம் பண்ணிக்க போகிறோம் அப்படின்னு. அவரும் தயாராக இருக்கார். சிவபெருமானை பார்த்த உடனேயே அந்த மூன்றாவது தனம் விழுந்து விடுகிறது. அப்போ தான் பார்வதி தேவி தான் வந்து கைலையில் உள்ள பார்வதி நம்ம சிவபெருமானை கல்யாணம். அப்போ சிவபெருமான் வாக்கு தரார், நீ பூலோகத்திற்கு போ, நீ வந்து மதுரையை ஆட்சி புரிஞ்சு கொண்டு வா, தகுந்த காலத்தில் நான் வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், பங்குனி மாதம் உத்தர நட்சத்திரத்தில் நான் வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறார். அது போலவே மதுரைக்கு வந்து மீனாட்சி அம்மனை கல்யாணம் பண்ணுறவர் மீனாட்சி சுந்தரேஸ்வரராக கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு வரார் பங்குனி மாதம் உத்தர நட்சத்திரத்தில். இப்போ காஞ்சன மாலை என்ன பண்ணுறா, ஒரு மாப்பிள்ளை வரார். மாப்பிள்ளை வந்த உடனே அவருக்கு பாத பூஜை பண்ணுறா. ஸோ காஞ்சன மாலை மீனாட்சி அம்மன், அதாவது சொக்கருக்கு சிவபெருமானுக்கு காலில் வந்து பால் தொட்டு அந்த பண்ணுற பழக்கம் தான் இன்றைக்கும் நம்ம கல்யாணங்களில் மாப்பிள்ளைக்கு வந்து மாமியார் பாத பூஜை பண்ணுற அந்த பழக்கத்தை அதிலிருந்து வந்ததாக புராணங்கள் வந்து சொல்லுது. ஸோ இந்த கதையெல்லாம் எதில் எழுதி வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவிளையாடல் புராணம் அப்படின்னு சொல்லி பாகம் ஒன்று பாகம் இரண்டு அப்படின்னு இருக்குது. இதை எழுதினவர் வந்து பரஞ்சோதி அப்படிங்கிற ஒரு முனிவர். ஸோ இதை இந்த பரஞ்சோதி எழுதக்கூடிய இந்த திருவிளையாடல் கதையை யார் நமக்கு புரிகிற மாதிரி கொடுத்தார் அப்படின்னு சொன்னால் திருஞான சம்பந்த பெருமான் கொடுத்துருக்கிறார். அவர் தான் மதுரையில் வந்து இருக்கக்கூடிய மீனாட்சி அம்மனுக்கு அங்கையர்கண்ணி அப்படின்னு ஆயிரம் வருடங்களுக்கு முன்னால் அவர் தான் ஃபஸ்ட்டு சொன்னது. ஸோ மதுரை இந்த மீனாட்சி அம்மனுக்கு வந்து திருக்கல்யாண வைபவம் நடக்கிறது. இங்கே வந்து பிரம்மா தான் நான்கு வேதங்களையும் ப ப வேதங்கள் ஓதி அவர் தான் வேள்வி வளர்க்குறார் பிரம்மா. இந்த வேள்வியை வளர்த்து பிரம்மா எல்லாம் வந்து மந்திரங்கள் எல்லாம் சொல்லி காஞ்சன மாலை என்ன பண்ணுறா, அவள் தான் வந்து பாத பூஜை பண்ணுறா. ஸோ இந்த பாத பூஜை எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பிரம்மா வேள்வி நடத்தி பெண்ணை வந்து தாரவாத்து கொடுக்கணும் இல்லையா? ஸோ அந்த கன்னிகா தானம் அப்படிங்கிறது யார் பண்ணுறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மகாவிஷ்ணு தான் அதை செய்கிறார். ஸோ யார் வராங்க கன்னிகா தானம் பண்ணுறதுக்குன்னா திருப்பரங்குன்றத்துலேருந்து பவழவாய்க்கினியன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பெருமாள் வந்து கையில் கமண்டலத்தோடு வரார். ஸோ அந்த தண்ணியை வந்து கையில் கொடுத்து ஆண்களினுடைய வலது கையை பெண்ணினுடைய இடது கரம் பற்றி கைத்தலம் பற்றி கன்னியை தானம் பண்ணுறது அப்படிங்கிறது தான் வழக்கம். ஸோ அதை தான் நாம் இன்றைக்கும் ஃபாலோ பண்ணிட்டு வரோம். ஸோ மீனாட்சி திருக்கல்யாணம் இப்படியாக நடந்து வந்தது. அதற்கு பிறகு நாயக்கரின் காலத்திற்கு பிறகு என்ன பண்ணாங்க, வைணவமும் சைவமும் ஒன்றாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சித்திரை மாதத்தில் வரக்கூடிய உத்திர நட்சத்திரத்தில் அந்த கள்ளழகர் ஆற்றுல இறங்கக்கூடியது பௌர்ணமியில் வருது இல்லையா, சித்ரா பௌர்ணமிக்கு தான் அவர் வந்து அழகர் ஆற்றுல இறங்குவார். ஸோ இந்த வைபவத்தையும் இந்த வைபவத்தையும் ஒன்றாக கூட்டி பங்குனி மாதம் உத்திர நட்சத்திரத்தில் நடைபெற்ற அந்த திருக்கல்யாணம் சித்திரை மாதம் உத்திர நட்சத்திரத்தில் பிறகு மாற்றப்பட்டது. அதற்கு பிறகு, அதாவது இது வந்து நாயக்கர் காலத்திற்கு பிறகு வந்த ஒரு ட்ர இது இதை இந்த இதை வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ அப்போ என்ன பண்ணாங்கன்னா இந்த திரு மாங்கல்ய, அதாவது மங்களநான் பூட்டுதல் அப்படின்னு சொல்கிறது. ஸோ இந்த மங்களநான் பூட்டுதல் வந்து திருமங்கல்யம் கட்டக்கூடிய வழக்கத்தை பின்னார் ஏற்பட்டது. ஸோ அங்கே இருக்கக்கூடிய சிவாச்சாரியார் தான் வந்து கல்யாண பெண்ணாகவும் கல்யாண பையனாகவும் இருந்து திருமங்கல்யத்தை எல்லாருக்கும் காமிச்சு மீனாட்சி கழுத்தில் சுந்தரேஸ்வரர் வந்து தாலி கட்டுறார். ஸோ இது வந்து என்னென்னா வெள்ளிக்கிழமை வந்து அவளுக்கு பட்டாபிஷேகம், சனிக்கிழமை வந்து அவளுக்கு திக்விஜயம். ஸோ சனிக்கிழமை வந்து எல்லா இடங்களுக்கும் போய் அவர் போ அவள் போர் புரிஞ்சு ஆட்சி அவளை வந்து ஆட்சியில் அமர வைக்கிறது அப்படிங்கிறது. ஞாயிற்றுக்கிழமை வந்து திருக்கல்யாணம் நடக்கிறது. திருக்கல்யாணம் முடிஞ்ச உடனே அவங்க வந்து அந்த பட்டத்து ராணி இல்லையா, ஸோ முதல் நான்கு மாதங்கள் மதுரை மீனாட்சி அம்மன் ஆட்சி புரிகிறாள். அடுத்த எட்டு மாதம் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் அவர் ஆட்சி புரிகிறார். ஸோ இந்த சொக்கரும் மீனாட்சியுமாக சேர்ந்து மதுரையை ஆட்சி புரிந்தது வந்து இவ்வாறாக நடந்தது அப்படிங்கிறது. ஸோ இந்த பட்டத்து ராணியும் பட்டத்து ராஜாவும் வெள்ளியில் ஆன யானை வாகனம், அதில் தான் வந்து சுவாமியும் அம்பாளும் வந்து நகர்வலம் வராங்க. மாட வீதியெல்லாம் வந்து அதுக்கப்புறம் மறுநாள் வந்து திருத்தேர் நடக்குது. ஸோ இப்படியாக தான் மீனாட்சி திருக்கல்யாணம் ஒவ்வொரு வருடமும் நாம் வந்து பார்க்கிறோம். இதை நான் சொல்லி நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிறத விட ஒரு வருடம் இந்த சித்திரை மாதம் இந்த திருவிழாவுக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் போய் அந்த திருவிழாவில் கலந்து கொள்ளணும். இப்போ இந்த மீனாட்சி திருக்கல்யாணத்தில் கோவிலில் வந்து அன்றைக்கி கார்த்தால மீனாட்சி திருக்கல்யாணம் நடக்கும். ஸோ நீங்கள் வந்து இப்போ எல்லாருமே லைவ் வந்து போடுவாங்க, வீட்டில் இருந்தபடியே அதை பார்த்துட்டே இருங்க. எப்போ வந்து மீனாட்சி அம்மனுக்கு தாலி கட்டுறாங்களோ பெண்கள் எல்லாம் உங்கள் வீட்டில் நீங்கள் சுவாமி ரூமில் உட்காந்து அது தாலி வந்து நாம் கட்டிக்கலாம். அது ஐயோ இது யமகண்டமாக இருக்கே, ராகுகாலமாக இருக்கே எல்லாம் பார்க்காதீங்க. அங்கே அம்பாளுக்கும் சுவாமிக்கும் எப்போ திருக்கல்யாணம் நடக்கிறதோ அந்த முகூர்த்தத்தில் நாமளும் திருமங்கல்யம் கட்டிக்கலாம். மதுரையில் இருக்கக்கூடிய அத்தனை பெண்களும் கோயிலில் போய் உட்காந்து கட்டிப்பாங்க. கணவர்மார்களுடைய சேர்ந்தும் போவாங்க. ஸோ தனித்தனியாக நம்மளாம் இன்றைக்கி வெளியூரில் இருக்கோம். அன்றைய நாளில் பெண்கள் வந்து அந்த திருமங்கல்யம் கட்டிக்கிறது வந்து ஒரு சுமங்கலி யோகத்தை அவர்களுக்கு அதிகரிக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. அதனால் நீங்களும் வீட்டில் இருந்தபடியே அந்த திருமங்கல்யத்தை கட்டிக்கிறது விசேஷம். சித்ரா பௌர்ணமியில் அழகர் ஆற்றுல இறங்கக்கூடியது. இந்த அழகர் ஆற்றுல இறங்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வைணவ கதை. அது மாண்டூக மகரிஷிக்கு சாபம் தீர்த்தது பெருமாள் கள்ளழகர். ஸோ இந்த சைவம் வைணவத்தை இணைத்து இந்த சித்திரை திருவிழா வந்து வருடா வருடம் அங்கே நடைபெறுகிறது. இதில் என்ன ஒரு சின்ன எனக்கு ஒரு பங்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அழகர் ஆற்றுல இறங்குறார் இல்லையா இந்த உற்சவத்தில், வருட வருடம் என்னோடது ஒரு புடவை அவருக்கு போகும். ஸோ அவருக்கு இந்த பத்து நாள் உற்சவம் நடக்கிறது அப்படிங்கிறச்சு ஒரு நாள் என் அந்த உற்சவத்திற்கான ஒரு நாள் வஸ்திரம் நான் தான் வந்து அனுப்புவேன். அவங்க வாங்கிடுவாங்க, நான் அது ப பைசா அனுப்புகிறேன். ஸோ நான் எங்கே இருந்தாலும் அழகர் என்கிட்ட கேட்டு வாங்கிக்கிறார் அப்படிங்கிற ஒரு சந்தோஷமும் பெருமையும் எனக்கு உண்டு. அதனால் மதுரை மீனாட்சி அம்மன் கதையை உங்களோட பகிர்ந்துன்றதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். அண்ட் ஒவ்வொருங்க நம்மளுடைய கோவில்கள் எல்லாம் வந்து நான் திருவீழிமிழலை கதையை அடுத்ததில் சொல்கிறேன். இங்கே வந்து இது தெய்வ திருமணங்கள் நடந்த இடம், மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம். திருவீழிமிழலைன்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த கோவில் கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் வருஷம் அந்த கோவிலுடைய வருடம். அங்கே வந்து சிவபெருமான் மனித ரூபத்தில் வந்து கார்த்தியாயினி அம்மனை கல்யாணம் பண்ணிக்கிட்டது. அந்த கோவிலினுடைய பெருமை, அந்த கோவிலை பற்றினது. முடிஞ்சால் நானும் ஸ்ரீவித்யாவும் அந்த கோயிலுக்கே போய் ஷூட் பண்ணி அவங்க எல்லாருக்கும் நாங்கள் காமிக்கிறோம். அருமையான கோவில். வாழ்க்கையில் ஒரு தடவையாவது அந்த கோவிலை போய் நம்ம பார்க்கணும். நான் நிறைய வாட்டி போயிட்டு வந்துட்டேன்.
அதாவது ஒரு அழகான ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு அழகான கோவில், ரொம்ப பெருசு. நான் தான் சொல்கிறேனே, நான் நாலு யுகம் கண்ட கோவில் அது. கிளிகளை பார்த்தீங்கன்னா அத்தனை கிளிகள் இருக்கும். இந்த அக்ஷய திருத்தியா இந்த கோவில் ரொம்ப விசேஷம். ஸோ எனக்கு நாங்கள் போய் ஷூட் பண்ணி உங்களுக்கு எல்லாருக்கும் கோவிலை காமிக்கணும்னு, ஏன்னா எல்லாராலையும் கோயிலுக்கு போக முடியாது, பார்க்கல. என்னால் எவ்வளோ உங்களுக்கு முடிஞ்சதோ அந்த கோவிலில் ப கோவில் தகவல் நான் எப்போ வேணாலும் சொல்லிடுவேன். ஆனால் அந்த கோவிலை காமிக்கணும் இல்லையா, ஏன்னா உள்ளே போய் ஷூட் பண்ண முடியாது, பெர்மிஷன் எல்லாம் வாங்கணும். எப்படி முடியறதோ நான் கண்டிப்பாக உங்களுக்கு பண்ணுறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.